Praise the Lord. அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்களை மிகுதியாக ஆசீர்வதிப்பாராக. லூக்கா நற்செய்தி 3ஆம் அதிகாரத்திலே 21வது வசனத்திலே, மக்கள் எல்லாரும் திருமுழுக்கு பெறும் வேளையில் இயேசுவும் திருமுழுக்கு பெற்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது வானம் திறந்தது. இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது வானம் திறந்தது. அன்பர்களே, இயேசு நம்ம ஒவ்வொருவருக்குமே மேல்வரி சட்டம். அவருடைய பகிரங்க வாழ்க்கையை ஆரம்பிக்கும் பொழுது அவர் திருமுழுக்கு பெற்று வெளியே வந்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். அப்படி அவர் ஜெபிக்கின்ற வேளையிலே வானம் அவருக்காக திறந்தது. கடவுள் அவருக்காக வானத்தை திறந்தார். அவரை அங்கீகரித்தார். அவரை அனைவருக்கு முன்பாக உயர்த்தி பிடித்தார் ஜெபித்த பொழுது. ஆகவே இன்று நீங்கள் ஜெபியுங்கள். உங்கள் குடும்பத்தின் சூழ்நிலை எதுவாகவும் இருக்கலாம். உங்களை வாட்டக்கூடிய பிரச்சனைகள் எதுவாகவும் இருக்கலாம். தலைகுனிவுக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் ஒரே ஒரு ஆயுதம் மட்டும்தான். உங்க பிரச்சனைகளுக்காக வானம் திறக்கப்படும். உங்க சூழ்நிலைகள் மாறுவதற்காக வானம் திறக்கப்படும். அதற்கு ஒன்றே ஒன்றுதான், ஜெபியுங்கள். இயேசு ஜெபித்து காட்டினார். அவர் ஜெபித்த பொழுது அவருக்காக வானம் திறந்தது. இன்று நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்களுக்காக வானம் திறக்கப்படும். வானத்திலிருந்து கடவுளுடைய சப்தம் இறங்கி வரும். உங்களை அங்கீகரிப்பார். உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகளை மாற்றுவார். உங்களை உயர்த்துவார். உங்கள் பெயர் சொல்லி, இவரே இவரே என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படைகிறேன். ஆகவே நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்களில் பூரிப்படைவதற்காக, உங்களை அங்கீகரிப்பதற்காக, உங்கள் வாழ்க்கை சூழ்நிலையை அலங்கரிப்பதற்காக ஆண்டவர் வானத்தை திறப்பார். ஆகவே இந்த வாரம் முழுவதும் நீங்கள் உருக்கமாய் ஜெபியுங்கள். நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு அதிசயம் வானத்திலிருந்து வானம் திறக்கப்பட்டு உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் குடும்பத்திலே உங்களை நிரப்பும். ஆகவே ஜெபியுங்கள், ஜெபியுங்கள், ஜெபித்துக் கொண்டே இருங்கள். இயேசு ஜெபித்தார், வானம் திறந்தது. நீங்கள் ஜெபியுங்கள், வானம் திறக்கும், அதிசயம் நடக்கும். வாழ்த்துக்கள்.